ஓகே. ம் எங்க ராஜா அண்ணனை காணோம், சங்கர் அண்ணாவை காணோம்.
ஆனா
சங்கர் அண்ணா மேல செம்ம கோவமா இருக்கேன்.
அதனால விஜயகுமாருக்கு ஃபோன் பண்ணிட்டு
ம் சரி, நான் லைவை க்ளோஸ் பண்ணிக்கிட்டுமா?
ஆமாம்மா பிஎஃப்
நாலு பேர் லைவில் இருந்தாங்க, உங்க பாட்டு கேட்டு ஓடிவிட்டாங்க பாவம். பத்து பேர் இருந்தாங்க, பொய் சொல்லாதீங்க. இப்ப நாலு பேர் இருக்காங்க, ஆறு பேர் ஓட்டாங்க.
வந்து உன் பொண்டாட்டி கூப்பிட்டு என்னன்னு தெரியல.
அந்த அந்த பாட்டு வந்து நண்பாக்கு.
ஆனா ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஓசிக்கணும் இடம் இருக்கும் சொல்லிட்டு
ஓகே, பாட்டா கேக்குது பாக்குறேன். சங்கரண்ணா
அது டக்குன்னு ஞாபகம் வந்தது.
நான் முறைக்கணும், நீ முறைக்க கூடாது. ஓகே, லைவ் போட்டு நாற்பது நிமிஷம் லைவை கட் பண்ணலான்னு பட்டன் கிட்ட போனேன்.
நம்பர் வர வர
என்ன என்ட்ரி ராஜா அண்ணங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் இன்னைக்கு? உன் வீட்டு கண்ணாடி ரொம்ப பாவமடி போடா வாய் விட்டு கதறது.
வந்துச்சுன்னா சார்ஜ் எதனா
கோயில்ல என் காதல் தேவதையோட இருக்கேன்.
ரொம்ப
கோயில்ல என் காதல் தேவதையோட இருக்கீங்களா? அட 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 அட, அப்படியா? யார் அது?
வீடெல்லாம் நல்லா இருக்குது.
ஏன் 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 லைவ் க்ளோஸ் பண்ணலாம்னு நினைச்சேன், இப்போ வர்றீங்க.
வீடு நல்லா இருக்குது. ரோடு நல்லா இருக்கும் வசதியா இருக்குது.
சங்கரையா வணக்கம்.
ம் ஆனா மழ வந்துட்டா சந்தோஷ்புரம் இங்கிருந்து வண்டியில வண்டி வந்துக்கிறா அந்த ரோடு தான் சந்தோஷ்புரம் ரோடு.
லைவ் இல்ல மதன்குமார்.
அதெல்லா லாஸ்ட்ல போய் இறங்கி
தங்கம் இந்தா வச்சுக்கோ ரோஸு. வேற மிஸ்ஸு மிஸ் ஆகுதே.
அதான் அந்த ரோடு லாஸ்ட்ல போய் தான் பஸ் எடுக்கணும். நாங்க இப்படிதான் போகணும், இப்படி போக மாட்டோம். ஆ
என் உயிரை எடுக்கிறியே நீ என்ன வெக்கம் கெட்டவள, தினம் திங்கிற சோத்துலதான் நீ உப்பே போடலையா?
அதான் மேடவாக்கம் மேடவாக்கம் கூட்டு ரோடு வருமா?
ஏ அதிகம் பேசாத உன் மண்டைய பொளந்துடு.
நீ இப்ப வண்டி வண்டி வந்ததுல ரோடு திரும்பணும் பாத்தியா?
நலமா சாப்பிட்டாச்சாடா?
வண்டி எது இபி ரோடு எதுன்னு கேட்டு திரும்பணும் பாத்தியா?
ம் லவ் you தங்கம்.
அந்த அந்த ரோடு நீட்டா போனா சந்தோஷபுரம்.
ச சங்கரண்ணா குமா முத் முத்து நண்பாக்கு சொல்றாரு லவ் you தங்கமா.
அந்த சந்தோஷபுரம் லாஸ்ட்ல போயிட்டு அங்க போயிடணும் விஜயநகர். ஆ நான் அப்படி நான் அப்படிதான் வருவேன். அப்படிதான் வருவேன், அப்படிதான் போவேன். இப்போ மழை பெஞ்சா என்ன ஆயிடுச்சு, அந்த பார்க் ஒன்று இருக்கு மேடவாக்கம் ஒரு பார்க் அந்த பார்க் ஒரு கோயில் குளம் ஒன்று இருக்கும், பார்க் இருக்கும்.
லைவ்லயே இந்த மிரட்டு மிரட்டுறியம்மா, நேர்ல பார்த்தா குதிரை க்ளோஸ்.
அந்த பார்க்காண்ட தண்ணி நிறைய நிற்கும் மழை வந்தா.
இந்த அம்மா புடவை கட்டின அழகா பாருங்க.
அதனால ரிக்ஷா என்ன பண்றாங்க, இப்படி சத்தம் கொடுத்துட்றாங்க, இப்படியே போகணும் இப்படியே போகணும்.
ஏன் என்ன என்ன
மாடப்பாக்கம்
நந்தினி, நான் மீண்டும் வரேன் பாய். ஓகே சங்கரையா, நான் உன்னை லவ் பண்றேன், வந்துட்டேன் வாடி. தங்கம் அவன் என் தம்பி, அப்படி சொல்லக்கூடாது.
அது இடமே இடமே அந்த இந்த இடம் வந்து மாடப்பாக்கம்.
என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு? அட அட அட, என்ன ஒரு அழகு. என்ன பண்ண போறா இவ?
ஒரு வேளை இருக்குமோ? இருக்கும். இவளா புகழ்றது ஆச்சரியமா இருக்கே. சரண் மேடம் வணக்கம்.
குட்டி லுங்கியா?
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியாடி? பாப்பா என்ன பண்றா? தியா நல்லா இருக்காளா? கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா? விளக்கேத்தனியா வீட்டுல? I love you D. I love you too.
இங்க இங்க நிறைய சவாரி ஏன்னா
Okay Nandini, movie கிளம்பிட்டேன், பாய். சங்கரையா விடுங்க, பொள்ளாச்சி போகட்டும்.
வந்து இருக்கும்.
I love you D. I love you too.
இங்க இங்க பொதுவா
நீங்க ரெண்டு பேர் தான் லவ் பண்ணுவீங்களா? நாங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுவோமே.
வாடகை கடை வாடகை வீடு வாடகை அப்படிதான் விட்டு வேலை கட்டிக்கு வசதி இல்லைன்னா இதுதான் நிறைய வீடுங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல பெருசாக வாடகை
பௌ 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 பௌ. செல்லக்குட்டி உன்னைக்கான என் வீடு விளக்கு வெளிச்சத்துல பிரகாசமா இருக்கு. அப்படியா?
வாடகை
லைவ் போட வேண்டியதானே, பாப்போம்ல. இல்லைன்னா வீடியோ எடுத்து போடு. வீடியோ
ஒரு வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய், ஆயிரம் வீடு இருபதாயிரம் ரூபாய்.
வந்துட்டேன் வீட்டுக்கு. அதுக்குள்ளவா? இப்பதானடி கோயில்ல இருக்கேன், அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டியா? எழுத்து பிழை இருக்கத்தான் செய்யும். என்ன எழுத்து பிழை? சரண் ஏன் முறைக்கிறீங்க? நெட் இல்ல சுத்தம். என் வீட்டு கண்ணாடி ரொம்ப பாவம்டி.
ஹலோ.
shorts போடுறேன். ஓகே ஓகே ஓகே, போடு போடு, shorts போடு.
இல்ல அது முந்தா நாள் சண்டை.
நான் கோயிலுக்கு போய் ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் உன் போன் எடுத்தேன் போட்டோ பிடிக்க, அப்பதான் பார்த்தேன். அப்படியா சங்கரண்ணா? ஏன் முறைக்கிறீங்க? சரண் சொல்லி ஏன் முறைக்கிறீங்க? நீங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுவீங்க, நாங்க ரெண்டு பேர் லவ் பண்ணக்கூடாதா? இது என்ன கொடுமையா இருக்கு?
கண்ணு
கொடுமை கொடுமை என்ற கோயிலுக்கு போனால் அங்கு ஒரு கொடுமை கூத்தாடி கொண்டிருந்ததாம்.
பூப்பாறை
அவ I love you, நீங்க I love you சொல்லலாம், நாங்க I love you சொல்லிக்கூடாதா? I love you Sara.
அந்த கம்பியும் அந்த உள்ள மரமும் அந்த கடையும் ஒன்னா மாதிரி கடைங்களா இருக்கு.
சாப்பிட்டீங்களா?